Mahaperiyava திருவடிகளே சரணம். நம்ம எல்லாரும் இறைவன்கிட்ட போய் கேட்குறோம், நிறைய வரங்கள் கேட்குறோம், நிறைய ஆசைகளை கொட்டுறோம், நிறைய கேட்குறோம். ஆனால் நம்மளுடைய கடவுள் வந்து நமக்கு செய்ய மாட்டேங்கிறார். அப்போ நமக்கும் கோவம்லாம் வருது, ஏன் நடக்கலை அதெல்லாம்? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், நம்ம செய்த பாவங்கள், தோஷங்கள், இதெல்லாம் நம்மளை நம்ம கேட்டதை கடவுள் கொடுக்க விடாமல் தடுக்குது. இது எல்லாத்தையும் தூள் தூளாக ஆக்கி கேட்டதை கேட்டவாறே பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு விரதத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆம், தைப்பூச விரதம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விழா மாதிரி எல்லார் வீடுகள்லையுமே செய்வாங்க. தமிழர்கள் அத்தனை பேருமே தைப்பூசத்தை அப்படி கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் ரொம்ப நல்லா செய்வாங்க, சிங்கப்பூர், மலேசியா, இங்கே எல்லாமே தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அது அப்படி ஒரு அற்புதமான நாள், இயற்கையின் சக்தி நிறைந்த நாள் அது. வள்ளலார் அன்னைக்கு தான் ஜோதி வடிவமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. முதல்ல என்னைக்கு வருதுன்னு பார்த்துருவோம். இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு பிறக்குது. அதுலேருந்து இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தரை வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம வியாழக்கிழமை தைப்பூசம் கொண்டாடுறது தான் மிகவும் சிறப்பு. அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? முருகன் வழிபாடு செய்யலாம். உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டிலையே நீங்கள் விரதம்லாம் இல்லாமலேயே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இன்னொன்று, கோயிலுக்கு போயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். எது உங்களுக்கு முடியுமோ அதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் ரொம்ப உசிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரை பொங்கல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எலுமிச்சம்பழ சாதம், பருப்பு வடை, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தினை மாவு, தேன், இதெல்லாம் எதுவுமே எங்களால் செய்ய முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை பயிறு பாயசம் அதுவுமே எங்களால் முடியாது. ரெண்டு வெத்தலை, ரெண்டு வாழைப்பழம், பாக்கு இதை வச்சு படைச்சிருங்க. தேங்காய் இதை வச்சு படைங்க. முருகப்பெருமானுடைய சிலை இருந்துச்சு, வேல் இருந்துச்சு அப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணுங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சுன்னா தொடச்சி அழகாக விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சு அவருக்கு பூன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி ரொம்ப பிடிக்கும், ஒத்த செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி ரொம்ப பிடிக்கும், பன்னீர் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் கிடைக்கல, சாமந்தி பூ கிடைக்குதா வாங்கி போட்டுருங்க. உங்கள் உங்ககிட்ட என்ன மாதிரி மலர்கள் இருக்கோ அதை நீங்கள் நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு சாத்துங்க. அன்னைக்கு முழுவதும் என்ன நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அன்னைக்கு பலிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால அன்னைக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த ரெண்டு அற்புதமான பாடல் இருக்கு. அந்த பாடல் நான் சொல்லும்போதே என்னுடைய மனசெல்லாம் அப்படியே லயிச்சு போயிடும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய பாடல் தான் அது. ஆனால் அதை சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா மனசு அப்படியே லேசாயிடுற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பாடலை மட்டுமே நீங்கள் உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ நீங்கள் அவ்வளோ தூரம் சொல்லலாம். என்ன பாடல் அப்படின்னு பார்த்துடலாமா? எல்லாருக்குமே தெரிந்த பாடல் தான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை வந்து மகா பெரியவா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்ன மாதிரி கஷ்டம் இருந்துச்சுனாலும் இந்த பாடலை சொல்லு, நீ கடைசி வரியை பாரு, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உனக்கு குருவாயிருந்து வழியும் காட்டுவார் முருகர், உனக்கு குருவா வந்து வருவாயையும் கொடுப்பார். உனக்கு ஒரு குருவும் கிடச்சிடுறாரு, வருமானமும் கிடச்சிடுது, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா அழகாக கேட்பாங்க. தினமும் இந்த பாடலை மட்டும் நீ ஆறு முறை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். நமக்கு ஒரு அருமையான அழகான அற்புதமான ஒரு குரு கிடச்சிருவார். இது வந்து அருணகிரிநாதர் கொடுத்த அருமையான பாடல். இன்னொரு பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடல்லாம் எங்கள் நான் கோயிலுக்கு போகும்போது கோயிலில் எழுதி போட்டிருப்பாங்க. அதை படிக்கும்போது அப்படியே நமக்கு யார் என்ன செஞ்சா என்ன, எனக்கு முருகன் இருக்கான்ப்பா போப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துடும். நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தோம்னாலும், அதாவது ஒன்பது கோள்களும் நம்மளை எதுவும் செய்யாது. இதுவும் அருணகிரிநாதர் கொடுத்த பாடலே. யாருமே நமக்கு எந்த வினையுமே நம்மளை தாக்காது. முருகப்பெருமானை தைப்பூசத்தன்று இருக்க பிடித்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முருகப்பெருமான் பார்த்துக்குவார். என்ன விதமான பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னாலும் முருகன் முன்னே நிற்க முடியாது. இந்த ரெண்டே ரெண்டு பாடலை மட்டும் நீங்கள் அன்னைக்கு முழுவதும் சொல்லுங்க.
நமக்கு குருவாயும் வருவார் முருகப்பெருமான், குருவாய் வந்து வருவாயும் தருவார். குரு என்ன பண்ணுவார்? பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கன்னு சொல்லுவாங்க. நலமோட ஆரோக்கியத்தோட வாழுன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு படிப்பு வேணுமா, கல்யாணம் வேணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, வீடு வேணுமா, புகழ் வேணுமா, என்ன வேணும்? எல்லாத்தையுமே குருவாய் வந்து முருகப்பெருமான் கொடுத்துருவார். அப்படி ஒரு அற்புதமான விஷயம் அது. அன்னைக்கு நீங்கள் என்ன தானம் பண்ணலாம்? மிக மிக சிறந்தது அன்னதானம். ஒரு நாலஞ்சு பேருக்காவது கொடுங்க. இல்லை கோயிலில் அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே போய் உங்களால் முடிஞ்சது ஒரு காய்கறி வாங்கித்தாங்க, இல்லை அந்த காய்கறியை அரிஞ்சு கொடுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் அன்னதானத்தில் நம்ம கலந்துக்கணும். நம்மளுடைய நம்மளுடைய மனக்குழப்பம் நீங்கணும். நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அகப்பகை புறப்பகை எல்லாத்தையும் அழிக்கணும். நமக்கு தேவையானதை வேண்டியதை வேண்டியவாறே முருகப்பெருமான் அருளி செய்வார். ரொம்ப எளிமையானது. செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.